ஒரு நல்ல காரியத்துக்காக கொடுத்த ஒரு நிலம், அது எப்படி ஒரு குடும்பத்தை அரசாங்கம் கூடவே 60 வருஷம் போராட வச்சது? இது ஒரு நம்ப முடியாத உண்மை கதை. ஒரு சின்ன தானம் தலைமுறை தாண்டின ஒரு பெரிய சட்ட போராட்டமா மாறினத பத்தி தான் நாம இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இப்போ நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். நல்ல மனசோட ஏழைகளுக்கு உதவணும்னு செஞ்ச ஒரு விஷயம் எப்படி ஒரு குடும்பத்துக்கு 60 வருஷ போராட்டமா மாறிச்சு? இந்த மொத்த வழக்குலயும் ஒளிஞ்சிருக்கிற மர்மம் என்ன? வாங்க, நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
இந்த கதையோட ஆரம்பம் 1956ல நடக்குது. அப்போ ஆச்சாரியா வினோபா பாவே ஆரம்பிச்ச பூமிதான இயக்கம் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. அதாவது நிலம் இல்லாத ஏழைகளுக்கு நிலம் இருக்கிறவங்க கிட்ட இருந்து தானமா வாங்கி தர்றதுதான் இந்த இயக்கத்தோட நோக்கம். அப்போதான் KN Ramasamy கவுண்டர்னு ஒருத்தர் இந்த இயக்கத்துக்கு நிலம் தானம் செய்ய முன் வந்தார். அங்கதான் இந்த மொத்த பிரச்சனைக்கான புள்ளி ஆரம்பிச்சது.
இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு என்னதான் காரணம்னு நீங்க கேட்டா பதில் ரொம்ப சிம்பிள். அவர் எவ்வளோ நிலத்தை தானம் செஞ்சாரு? இந்த ஒரு கேள்விதான். ஆனா இதுக்கு ரெண்டு தரப்புலயும் வேற வேற பதில்கள் இருந்துச்சு. இந்த ஒரு சின்ன கேள்விதான் இந்த வழக்க பல பத்தாண்டுகளுக்கு இழுத்துட்டு போச்சு. முதல்ல குடும்பம் பக்கம் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
சரி, குடும்பத்தோட கதை என்ன? அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவங்க ஒரே ஒரு விஷயத்தை தான் ரொம்ப உறுதியா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ஆமாங்க, இதுதான் அந்த முக்கியமான நம்பர். KN Ramasamy கவுண்டருக்கு மொத்தம் 7 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அதுல அவர் பூமிதான இயக்கத்துக்காக கொடுத்தது வெறும் 1 ஏக்கர் மட்டும்தான். மீதி 6 ஏக்கரும் எங்களுக்கு தான் சொந்தம்னு உங்க குடும்பம் ரொம்ப தெளிவா சொல்லுச்சு.
இந்த டைம்லைனை பாத்தீங்கன்னா அவங்க வாதம் எவ்ளோ வலுவானதுன்னு புரியும். பாருங்க, 1956ல தானம் கொடுத்ததுக்கு அப்புறம் 6 வருஷம் கழிச்சு 1962ல மீதி இருந்த 6 ஏக்கர் நிலத்தை ஒரு பேங்க்ல அடமானம் வச்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு நிலம் தனக்குத்தான் சொந்தம்னு முழுசா நம்புனா மட்டும்தானே அதை அடமானம் வைக்க முடியும். அதுக்கப்புறம் 1965ல அரசாங்கம் முழுசா 7 ஏக்கரும் பூமிதான நிலம்னு சொன்ன உடனே அடுத்த வருஷமே அவங்க ஆட்சேபனை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அவங்க தரப்புல இருந்த உறுதியை காட்டுது.
இது குடும்பத்தோட கதை. ஆனா இன்னொரு பக்கம் அரசாங்கத்தோட ரெக்கார்ட்ஸ் அது ஒரு பில்குல் வேற கதைய சொல்லுச்சு.
ஆமா, கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் படி ராமசாமி கவுண்டர் தானம் கொடுத்தது 1 ஏக்கர் இல்ல, அவரோட முழு 7 ஏக்கர் நிலத்தையும் தானம் கொடுத்துட்டாருன்னு இருந்துச்சு. இங்கதான் இந்த கேஸோட மைய பிரச்சனைய ஆரம்பிக்குது.
அரசாங்கம் கையில ரொம்ப வலுவான ஆதாரங்கள் இருந்துச்சு. பாருங்க, இந்த தானம் தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்லயே வந்திருக்கு. தாசில்தார் அதை உறுதி செஞ்சிருக்காரு. அது ஒரு அதிகாரப்பூர்வ டாக்குமெண்டாவும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதுக்கு மேல குடும்பம் வச்சிருக்கிற ஒரிஜினல் தானபத்திரத்துல திருத்தம் செஞ்சிருக்கலாம்னு, 1962ல வச்ச அடமானம் ஒரு மோசடியான செயல்னு அரசாங்கம் வாதிட்டது. வெளிப்படையா பார்த்தா அரசாங்கத்தோட தரப்பு டாக்குமெண்ட்ஸ் படி ரொம்பவே ஸ்ட்ராங்கா தெரிஞ்சது.
சரி, இப்போ இந்த ரெண்டு கதைகளையும் நேருக்கு நேரா பார்க்கலாம்.
ஒரு பக்கம் குடும்பம் 1 ஏக்கர் தான்னு சொல்லுது, அதுக்கு ஆதாரமா அடமானத்தையும் அவங்க தொடர்ச்சியா செஞ்ச எதிர்ப்பையும் காட்டுறாங்க. இன்னொரு பக்கம் அரசாங்கம் 7 ஏக்கர்னு சொல்லுது, அதுக்கு ஆதாரமா அவங்களோட அதிகாரப்பூர்வ ரெக்கார்ட்ஸ முன்வைக்குது. யார் சொல்றது சரி?
இத்தனை வருஷங்கள், இவ்வளவு முரண்பாடுகள், இப்படி ஒரு நிலைமையில ஒரு கோர்ட் எப்படி சரியான தீர்ப்பு கொடுக்க முடியும்? வெறும் டாக்குமெண்ட்ஸ மட்டும் வச்சு ஒரு முடிவுக்கு வரலாமா, இல்ல வேற ஏதாவது கோணத்துல இந்த வழக்க அணுகணுமா? வாங்க, கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுச்சுன்னு பாப்போம்.
பல வருஷ சட்ட போராட்டங்களுக்கு அப்புறம் கடைசியா 2015ஆம் வருஷம் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்குல தன்னோட இறுதி தீர்ப்பை வழங்கிச்சு.
ஆமாங்க, தீர்ப்பு குடும்பத்துக்கு சாதகமா வந்துச்சு. அந்த 6 ஏக்கர் நிலம் பூமிதான வாரியத்துக்கு சொந்தமானதே இல்ல, அது ராமசாமி கவுண்டரோட மகளான நாச்சம்மாளுக்கு தான் சொந்தம்னு கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு.
சரி, அரசாங்கத்துக்கிட்ட அவ்வளவு வலுவான டாக்குமெண்ட்ஸ் இருந்தும் இந்த குடும்பம் எப்படி ஜெயிச்சது? இதுதான் இந்த வழக்கிலேயே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி. நீதிபதி வெறும் காகிதங்களை மட்டும் பார்க்கல, இந்த பிரச்சனையின் ஆணி வேர் வரைக்கும் போயிருக்காரு.
நீதிபதி இந்த வழக்க 4 முக்கியமான கோணங்கள்ல பார்த்தாரு. முதல்ல 1962ல பதிவு செஞ்ச அந்த அடமானம். அந்த நிலம் தனக்குத்தான் சொந்தம்னு கவுண்டர் உறுதியா நம்புனதுக்கு இது ஒரு பெரிய ஆதாரம்னு கோர்ட் எடுத்துக்குச்சு. ரெண்டாவதா, அரசாங்க அறிவிப்பு வெளியிட்ட உடனேயே அவங்க தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சது. இது அவங்க வாதம் உண்மையானதுன்னு காட்டுச்சு. மூணாவதா, ஒரு முக்கியமான யதார்த்தமான கேள்வி. ஒரு சின்ன லோனுக்காக நிலத்தை அடமானம் வைக்கிற நிலைமையில இருந்த ஒருத்தர் எப்படி 7 ஏக்கர் நிலத்தை சும்மா தானமா கொடுப்பாரு? இதுல லாஜிக்கே இல்லையேன்னு நீதிபதி யோசிச்சாரு. கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், தானம்ங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு கோர்ட் ஆராய்ஞ்சது.
இந்த ஸ்லைடு தான் இந்த கேஸோட தீர்ப்பே விளக்குது. தானம்னா என்ன? மனப்பூர்வமா முழு விருப்பத்தோடு கொடுக்கறது தான் தானம். அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தப்பாலேயோ இல்ல கட்டாயப்படுத்தியோ ஒருத்தர்கிட்ட அந்த புடுங்கிக்கிறது தானம் ஆகாது. தானம் கொடுத்தவரே நான் 1 ஏக்கர் தான் கொடுத்தேன் நான் திரும்ப திரும்ப சொல்லும்போது அரசாங்கம் அதை 7 ஏக்கர்னு எடுத்துக்கிறது தானம்ங்கிற அந்த வார்த்தையோட அடிப்படைக்கே எதிரானது.
கடைசியா நீதிபதி CS கர்ணனோட இந்த வார்த்தைகள் இந்த வழக்கின் மொத்த சாராம்சத்தையும் ரொம்ப அழகா சொல்லுது. எப்போ ஒரு தானம் அதோட தன்மையை இழந்து ஒரு கட்டாயமா மாறுதோ அப்போ அது தானமாவே இருக்காது. இந்த ஒரு கொள்கையின் அடிப்படையில தான் 60 வருஷ போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இது வெறும் நிலத்தை பத்தின வழக்கில்ல, ஒரு செயலோட நோக்கத்தை பத்தின வழக்கு.